பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் பன்னிரண்டு மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
முதல்ல எழுத சொன்ன படம் என்னென்னா நிலவே நீ சாட்சின்னு ஒரு படம், ஜெயசங்கர் கே ஆர் விஜயா நடித்த படம். அதில் ஒரு காதல் பாட்டு தான் இப்படி தான் நீ எழுது அப்படி ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்க. காவேரி நதிக்கும் கரை உண்டு, நம் காதலுக்கும் ஒரு கதை உண்டு, பாடல்களில் நான்கு வகை உண்டு, உன் பார்வையில் ஆயிரம் பொருள் உண்டு அப்படின்னு.
ஏன் என்றும் சொல்வேன், பெண்ணை பார்த்தால் சொல்ல தோன்றும்.
சிவாஜியை பற்றி புகழ்ந்து வாரது மாதிரி ஏதாவது ஒரு வரி வரட்டும் அப்படின்னாங்க. ஊரை காக்கும் மாரியம்மா காளியம்மா நீயே, உலகமெல்லாம் சஞ்சலங்கள் தீர வேணும் தாயே.
ஃபஸ்ட்டு ரெண்டு சாங்கும் ரிஜெக்ட் ஆகுது.
அதுக்கு பதிலாக நான் எழுத அதுக்கு எழுத வேண்டிய பாட்டுக்கு பதிலாக தான் யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாயின்னு பாரதியார் வார்த்தையை போட்டு பாட்டை கண்ணதாசன் எழுதினார்.
ஓங்காரியே வேப்பிலைக்காரி ஒரு உடுக்கையிலே பகை விரட்டும் முத்துமா.
கரகாட்ட கலைஞர்கள்லாம் கோயில் திருவிழாக்களில் தென் மாவட்டங்களில் பாடி இந்த பாட்டுக்கு மிகப்பெரிய விளம்பரத்தை கொடுத்தாங்க. அந்த உதவியாளர் போட்ட டியூனுக்கு தான் அதை எழுதினேன். அந்த அந்த உதவியாளர் பேர் படத்தில் வராது. அது யாருன்னா அவர் தான் இன்றைய உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இசைஞானி ilayaraja. முதல் முதல் ilayaraja இசையில் சினிமாவுக்கு பாட்டு எழுதியவன் என்ற பெருமை எனக்கு தான் உண்டு. அல்லது என்னுடைய பாட்டுக்கு தான் அவர் டியூன் போட்டார்னு சொல்லலாம். இதை நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர அவர் எங்கேயும் சொன்னதில்லை. உங்களைப் போல புத்தி கூர்மை உள்ள நண்பராக இருக்கிறாரே பாரதி ராஜா, அவர் யார் அப்படின்னு கேட்டேன். அவர் நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர், பெயர் பாக்கியராஜ் அப்படின்னார். இந்திய துணைக்கண்டத்திலேயே திரைக்கதை அமைப்பிலே அவருக்கு ஈடு எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பதினெட்டு ஆண்டு காலம் அதில் கொடிகட்டி பறந்தவர் பாக்கியராஜ். முந்தானை முடிச்சு பா பாக்கியராஜ் படம். அதில் நான் எழுதின பாட்டு எல்லா அதில் எல்லா பாட்டுமே ஹிட்டான பாட்டு, நான் எழுதின பாட்டும் ஹிட்டான பாட்டு தான். பாக்கியராஜ் எப்போ பாட்டு எழுத கூப்பிட்டா ராத்திரியில் தான் கூப்பிடுவார். தஞ்சாவூர் பக்கத்தில் என்னை பற்றி கேளு, நான் தாவி பாயும் இடங்களெல்லாம் மணக்குமடி சோறு அப்படின்னு எழுதினேன். நல்லா இருக்கே, இந்த மணக்குமடிங்கிறத மலருமடின்னு மாற்றிக்கலாமான்னு கேட்டார். எதை வேணாலும் மாற்றிக்கிறீங்க, பாட்டு எழுதுறவனை மாற்ற மாட்டியல்ல.
இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். கலை மாமணி, அரசவை கவிஞர், பல அரசாங்க விருதுகளை பெற்றவர், புரட்சித் தலைவரின் அன்புக்கு பாத்திரமானவர் ஐயா திரு கவிஞர் muthulingam அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
உங்களுக்கு கவிதை மேல் ஆர்வம் எப்போ வந்துச்சு? கவிதை எப்படி பிறந்தது உங்களுக்கு?
நான் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் கடம்பங்குடின்னு ஒரு கிராமம், விவசாய குடும்பம்தான். நான் சிவகங்கையில் தான் பள்ளி இறுதி வகுப்பு வரையிலும் படித்தேன். அங்கே படிக்கும்போது மாலை நேரங்களில் நூலகத்துக்கு போய் நானே இலக்கியங்கள் படிப்பேன். பள்ளியில் பத்தாம் வகுப்பு படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னாலேயே கம்பராமாயணம் சிலப்பதிகாரம் முழுவதையும் படிச்சுட்டேன்.
ம். ஓ!
அதில் அப்போவே பல பாடல்கள்லாம் மனப்பாடம், அர்த்தம் தெரிஞ்சு படிக்கலை கம்பராமாயணம்லாம்.
ஆ.
சொல் ஓசையால் அது இப்போ இருக்கப்பட்டு இப்போ மனப்ப இரநூத்தம்பது பாடல் அப்போவே மனப்பாடம்.
அடேங்கப்பா!
அதுக்கப்புறம் தான் அர்த்தம் தெரிஞ்சு படித்தேன்.
ம்.
அப்போ நான் பத்தாம் வகுப்பு படிக்கும்போது எங்கள் பள்ளியில் பாரதியார் விழா நடத்தினோம்.
ம்.
அதுக்கு புரட்சி கவிஞர் பாரதிதாசனை தான் அழைச்சிருந்தோம்.
ம்.
அதற்கு என்னை என்னை தான் வரவேற்பு கவிதை எழுத சொன்னார்கள்.
ம்.
அதுக்கப்புறம் எங்கள் தமிழாசிரியர்கள் மூன்று பேர், அதில் தட்சிணாமூர்த்தி புலவருங்கிறவர் தான் என்னை எழுத சொன்னார். இன்னொருத்தர் வீர இளங்கோன்னு ஒரு புலவர், அவர் தமிழாசிரியர். இல்லை நானே எழுதிட்டேன், நீ எழுத வேண்டாம்ன்ட்டார். பாரதியாரை பற்றி அவர் பேசினார்.
ம்.
பேசி முடிச்சுட்டு எங்கள் தலைமை ஆசிரியர் நாராயணன் சேர்வை, அவர் தான் தலைமை ஆசிரியர். அவர் அறையில் இருக்கும்போது எங்கள் தமிழாசிரியர் தட்சிணாமூர்த்தி புலவர் அவரிடம் அழைத்து கொண்டு போய், இவன் எங்கள் மாணவன் muthulingam, யா பேர் muthulingam, யாப்பிலக்கணமெல்லாம் முழுமையாக படித்தவன், எல்லா வகையான பாக்களையும் எழுதுவான், நீங்கள் எழுதக்கூடிய சிந்து கவிதைகள், நொண்டி சிந்து, இது கண்ணிகள் இதெல்லாம் கூட நல்லா எழுதுவான், சில கவிதைகள் எழுதி வச்சிருக்கிறான், அதை புத்தகமாக வெளியிடணும்னு நினைக்கிறான், அதை படித்து பார்த்து நல்லா இருந்தால் ஏழு நாலு வரி பாராட்டி எழுதி கொடுக்க அவனுக்கு பயனுடையதாக இருக்குன்னு சொல்லிட்டு பதிலுக்கு காத்திருக்காம என் நோட்டை க வாங்கி அவர்கிட்ட கொடுத்துட்டார் பாரதிதாசன்ட்ட.
ம். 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 ஓ! ஓ!
அங்கே தலைமையாசிரியர் நாராயண சேர்வை, ஆமாம் ஆமாம் நம்ம பையன் நல்லா எழுதுவான் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம். சென்னையில வந்து எங்க பணி புரிஞ்சீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரையிலும் ஆறு ஆண்டு காலம் முரசொலியில் துணை ஆசிரியராக பணியாற்றி பணியாற்றி அப்போ அப்போ தான் புகழ்பெற்ற அண்ணா கவியரங்கம் நடந்தது.
ஆ. துணை ஆசிரியரா இருந்தீங்க. ம், ம்.
கலைஞர் தான் தலைமை தாங்கினார்.
இப்ப வந்து நீங்க முரசொலி இதுல பணியாற்றுனீங்க. அதன் பிறகு எங்க போனீங்க?
அதன் பிறகு அப்போ எம் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புதிய கட்சி திமுக தொடங்கினால அப்போவே முரசொலி விட்டு விலகி இது அண்ணா திமுகவில் சேர்ந்து கட்சி பேச்சாளர் ஆகிட்டேன்.
ம். ஆமா. ஓ!
எழுபத்தி ரெண்டுலேயே கட்சியும் சீனியர் தலை சீனியர் பேச்சாளர் இன்றைக்கி நான் தான்.
உங்கள சினிமா துறைக்கு முதல்ல கூட்டிட்டு வந்தவர் யாரு? உங்கள.
சினிமா துறைக்கு நான் தான் முயற்சி பண்ணேன்.
ஆ.
எனக்கு என்னை அறிமுகப்படுத்தியவர் கதாசிரியர் பாலமுருகனும் டைரக்டர் பி மாதவனும் தான். அருண் பிரசாத் மாதவன், அப்பா கூட நல்லா தெரியும், மாதவன் தான்.
ஓ! ஆமாமாமா. மாதவன் சார். பாலு. ம். ம்.
அது அதை அதை பற்றி முதல் பாட்டு எழுதுனதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வரேன். ஒரு முறை அதிமுக கூட்டம் ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நடந்தது.
ம்.
பேசிக்கிட்டு இறங்கும்போது ஒரு நண்பர் உங்களை பாலமுருகன் கூட்டி வர சொல்லுவார் அப்படின்னு சொல்லி கூட்டி கூட்டி போனார் வீட்டுக்கு. அவர் வீடு ராஜா அண்ணாமலை மன்றத்தில் தான் இருந்தார்.
சரி.
போன உடனே பொண்ணுக்கு தங்க மனசுன்னு ஒரு படம் எடுக்கிறோம், அதில் கங்கை காவிரி வைகை இந்த நதிகள் பாடுறது மாதிரி ஒரு பாட்டு.
ம். ம்.
அப்படி பாடும்போது அவங்களுக்குள்ளே யார் பெரியவங்க முறை சண்டை ஏற்படுது.
ம்.
அந்த சண்டையை சமாதானம் செய்து உழவன் பாடுறது மாதிரி ஒரு காட்சி, பாட்டு எழுதுங்க, ஜி கே வெங்கடேஷ் தான் மியூசிக்கு, நம்ம எழுதின பாட்டுக்கு டியூன் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு.
ம்.
நான் பேசாமல் இருந்தேன்.
ஏன்னா இதுக்கு முன்னால் இவர் ரெண்டு படத்துக்கு அப்படி சொல்லி எழுதி நான் கொடுத்து, நம்ம படத்துக்கு கண்ணதாசன் வேறு பாட்டு எழுதுவார், புது கவிஞர்களை எப்படி அறிமுகப்படுத்துவது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரா மாதவன்.
சரி.
அப்படி முதல்ல எழுத சொன்ன படம் என்னென்னா நிலவே நீ சாட்சின்னு ஒரு படம், ஜெயசங்கர் கே ஆர் விஜயா நடித்த படம்.
ம். கேஆர் ஜாமா.
அதில் ஒரு காதல் பாட்டு தான் இப்படி தான் நீ எழுது அப்படி ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்க.
ம். ம்.
காவேரி நதிக்கும் கரை உண்டு, நம் காதலுக்கும் ஒரு கதை உண்டு, பாடல்களில் நான்கு வகை உண்டு, உன் பார்வையில் ஆயிரம் பொருள் உண்டு அப்படின்னு.
ம். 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 ம்.
பல்லவி நல்லா இருக்குது நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு பாலமுருகன் வாங்கிட்டு போய் கொடுத்தார். அப்போ தான் சொன்னார், நம்ம படத்துக்கு கண்ணதாசன் தானே எழுதுவார், புது கவிஞரை எப்படி இப்போ அறிமுகப்படுத்துறது, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பட்டிக்காடா பட்டணமானு ஒரு படம், சிவாஜி ஜெயலலிதா நடித்த படம்.
ம். ம்.
அதில் சிவாஜி கணேசன் தீச்சட்டி எடுத்து ஆடுற மாதிரி ஒரு பாட்டு, அந்த சுச்சுவேஷன் சொல்லி எழுத சொன்னாங்க.
ம். ம்.
சிவாஜியை பற்றி புகழ்ந்து வாடுறது மாதிரி ஏதாவது ஒரு வரி வரட்டும் அப்படின்னாங்க.
ம். ம்.
ஊரை காக்கும் மாரியம்மா காளியம்மா நீயே, உலகமெல்லாம் சஞ்சலங்கள் தீர வேணும் தாயே, சூரன் குடலை கிழிச்சவளே வீரபத்திர காளி, பகையை தூசியாக மிதிப்பேன் நான் வீர மறவேன் ஜாதி அப்படின்னு சிவாஜி நல்லா இருக்கு ஓகே பண்ணிடுவார் அப்படின்னு கொண்டு வரார்.
ம். ஓஹோ! ஓ!
இந்த பாட்டுக்கும் அதே கதைதான். சிவாஜி நம்ம படத்துக்கு கண்ணதாசன் தானே எழுதுவார், என்னை கேட்காம எதுக்காக முத்துலிங்கத்திட்ட சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் இதுவும் அப்படித்தானே.
அப்ப ரெண்டு சாங்கும் ஃபர்ஸ்ட்டு ரெண்டு சாங்கும் ரிஜெக்ட் ஆகுது.
ஆமாம், அதுக்கு பதிலாக நான் எழுத அதுக்கு எழுத வேண்டிய பாட்டுக்கு பதிலாக தான் யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாயின்னு பாரதியார் வார்த்தையை போட்டு பாட்டை கண்ணதாசன் எழுதினார்.
ம்.
அது மாதிரி தானே இதுக்கும் சொல்ல போகிறாரு மாதவன் அப்படின்னு பேசாமல் இருந்தேன்.
சொல்ல போறாரு அந்த எண்ணத்துல. ம்.
உடனே பாலமுருகன் சொன்னார், இல்லை muthulingam, நீங்கள் நினைப்பது மாதிரி இல்லை, நிச்சயம் இந்த படத்தில் உங்கள் பாட்டு இல்லாமல் இந்த படம் வெளிவராது.
ஓ!
ஏன்னா அந்த படத்தில் தான் ரெண்டு பேரை புதுசாக அறிமுகப்படுத்துகிறோம் நடிகராக.
ம். ம். ம்.
பஞ்சாட்சரம்னு ஒரு நடிகர் நாடகங்களும் நடிச்சுக்கிட்டு இருக்கார், உங்களுக்கு அவரை தெரியும்.
ம். ம்.
இந்த படத்தில் விஜயகுமாருங்கிற பேரில் அவரை அறிமுகப்படுத்துகிறோம்.
புதுசு.
ஆமாம், அது மாதிரி விதுபாலா அப்படி மலையாள நடிகர், அதையும் அறிமுகப்படுத்துகிறோம்.
ம். அவங்களும் புதுசு.
சிவா இவர் சிவகுமார் கூட இதில் தான் கதாநாயகன் முழுக்க முழுக்க நடிக்கிறார்.
ஆ.
அந்த அந்த படத்தில் தேவராஜ் மோகன் புதிய கதா டைரக்டரை அறிமுகப்படுத்துகிறார், அவர் சொல்கிறார்.
டைரக்டர்.
அதனால் இந்த படத்தில் முத்துலிங்கத்தை அறிமுகப்படுத்துவோம், இந்த சுச்சுவேஷனுக்கு முத்துலிங்கத்தை வச்சு அந்த பாட்டை எழுதிட்டு வாங்கன்னு மாதவன் தான் சொல்லிட்டு சொன்னார். அதனால் நீங்கள் தைரியமாக எழுதலாம்.
எந்த தடையும் இல்ல.
சரின்னு சொன்னோடனே அன்றைக்கி ராத்திரியே ஒரு ஏழு மணிக்கு தான் சொன்னார். ராத்திரியே எழுதிட்டு காலையில் கொண்டு போய் காமிச்சிட்டேன். என்ன எழுதுனா, காவிரி பாடுற மாதிரி தான் முதல்ல ஆரம்பமாகும். ஊரு செழிக்க நாடு செழிக்க ஓடி வந்த ஆறு, உலக மக்கள் பொண்ணு என்று எனக்கு வச்சார் பேர், தஞ்சாவூர் பக்கத்தில் என்னை பற்றி கேளு, நான் தாவி பாயும் இடங்களெல்லாம் மணக்குமடி சோறு அப்படின்னு எழுதினேன்.
ஓஹோ! ஓ!
நல்லா இருக்கே, இந்த மணக்குமடிங்கிறத மலருமடின்னு மாற்றிக்கலாமான்னு கேட்டார். ஏன் அப்படின்னு, மணக்குமடினா நக்குமடின்னு காதில் கேட்டாலும் கேட்க வேண்டிய, அதனால் மலருமடி எதை வேணாலும் மாற்றிக்கிறீங்க, பாட்டு எழுதுகிறவனை மாற்ற மாட்டியல்ல, அது இல்லை அதெல்லாம் அதெல்லாம் மாற்ற மாட்டோம் அப்படின்னாரு.
ஆ.
சரின்னு எழுதி கொண்டு கொடுத்தோம். ஜி கே வெங்கடேஷ் கொடுத்த மறுநாள் கம்போசிங் அங்கே நடக்குது. கொடுத்த உடனே பாட்டு நல்லா இருக்குது, எல்லாம் ஒரே தாளத்தில் இருக்குது, வெவ்வேறு ஆட்கள் பாடுறதுனால நாலு நாலு பேர் பாடுறதுனால ராகமாலி மாதிரி இருக்கணும், மெட்டு போடுறோம் அதுக்கு பாட்டு எடுங்கன்ட்டார்.
ம்.
ரெண்டு நாள் வந்து மெட்டு போட்டார், சரியாக வ வரல. ரெண்டாவது நாள் சாயந்தரம் போகும்போது அந்த ஜி கே வெங்கடேஷ் இவர் டேரக்டர் மாதவன் என்ன சொன்னார்னா, என்ன நாயுடு இன்னும் மெட்டு சரியாக வரல அப்படின்னு.
ம். ம்.
அவங்க அவங்களுக்கு தெலு தெலுங்கு தானே பேசிக்கிறாங்க, அதனால் பேசினார்.
ம்.
இல்லையா, இப்போ உனக்கு மெட்டு தானே வேணும், என்கிட்ட ஒரு அசிஸ்டண்ட் இருக்கான், அவன் நிறையா டியூன் வச்சுருக்கான், பாட சொல்கிறேன், உனக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்தா வச்சுக்க, ஏதாவது ரெண்டு வச்சு பிடிச்சிருந்தா வச்சுக்க, மீத ரெண்டுக்கு போடுற நாலு பேர் பாடணும்ல அப்படின்னா சரி பாட சொல்லுங்கன்னார்.
ம். ம்.
அவர் பாடினார். எங்கள் ஊர் பக்கத்தில் இப்படி பாடுவாங்கன்னு ஒரு பாடி காமிச்சார். அது மாதிரி அதை பல்லவிக்கு வச்சுக்கிட்டார்.
ம்.
இன்னொருத்தர் ஒரு இப்படி பாடுவாங்கன்ட்டு ஒன்று பாடி காமிச்சார். என்ன, மஞ்சள் அரைக்கையிலே மதிலை எட்டி பார்த்த மச்சான் என்ன பொடி போட்டிகளோ இழுத்தரைக்க கூடலையே சோ அப்படின்னு பாடுறார்.
ஆ.
இது ரெண்டும் நல்லா இருக்குது, வச்சுக்கிட்டு மற்றதுக்கு டியூன் போடுங்கன்ட்டார். அந்த அவர் போட்ட டியூனுக்கு தான், அசிஸ்டண்ட் போட்ட டியூனுக்கு தான் எழுதினேன். அது அது வீட்டுக்கு வந்து அந்த அசிஸ்டண்ட்டை உதவியாளர் அவர், தம்பி எனக்கு வீட்டு இது அருண் அருண் பிரசாத் மூசில் தான் பக்கத்துக்குள்ள தான் நான் இருந்தேன், தேனாம்பேட்டையில்.
ம். ம்.
அங்கே வந்து பாடி காமிச்சாங்க, எழுதிட்டேன். அந்த பாட்டு என்ன ப பல்லவினா, தஞ்சாவூர் சீமையிலே கண்ணு தாவி வந்தேன் பொன்னியம்மா, பஞ்சம் தீர பூமியிலே நான் பாடி வந்த கன்னியம்மான்னு வரும்.
ஆ.
காவியை பற்றி எந்த நேரத்தில் எழுதணும், இன்னும் அந்த பிரச்சனை தீராமல் இருக்குது.
ம்.
அது இப்போ அந்த காலத்தில் கரகாட்ட கலைஞர்கள்லாம் கோயில் திருவிழாக்களில் தென் மாவட்டங்களில் பாடி இந்த பாட்டுக்கு மிகப்பெரிய விளம்பரத்தை கொடுத்தாங்க.
ம்.
அந்த உதவியாளர் போட்ட டியூனுக்கு தான் அதை எழுதினேன். அந்த அந்த உதவியாளர் பேர் படத்தில் வராது. அது யாருன்னா அவர் தான் இன்றைய உலக புகழ்பெற்ற இசையமைப்பாளர் இசைஞானி ilayaraja.
இசைஞானி இளைய
முதன் முதல் ilayaraja இசையில் சினிமாவுக்கு பாட்டு எழுதியவன் என்ற பெருமை எனக்கு தான் உண்டு.
சபாஷ்.
அல்லது என்னுடைய பாட்டுக்கு தான் அவர் டியூன் போட்டார்னு சொல்லலாம். இதை நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேனே தவிர அவர் எங்கேயும் சொன்னதில்லை.
அவர் சொல்லல.
இதை ஒரு முறை அவரை வச்சுக்கிட்டே சொன்ன விஸ்வநாதனுடைய நினைவு நாள், முதல் நினைவு நாள் நம்ம இந்த கருணா தியேட்டர் பக்கத்தில் இருக்க இசைக்கலைஞர் சங்க சங்கத்தில் நடந்தது.
ஆ. மியூசிக்கு.
அப்போ கூட அவரை வச்சுக்கிட்டு சொன்னேன், இதை நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவர் எங்கேயும் சொல்ல மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னேன். அப்போ கூட சிரிச்சுக்கிட்டார்.
ஆ.
சொல்ல அவர் ஒரு டைப் இதான் ilayaraja இதான் முதல் பா படம்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் இசையில் அதிகாரப்பூர்வமாக எழுதின பாட்டு எல்லாருக்கும் தெரியும், கிழக்கே போகும் ரயில், அதான் மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ இந்த பாட்டு.
நிறைய பெரிய மாஞ்சோலை கிளிதானோ.
அதிகாரப்பூர்வமாக ilayaraja இசையில் எழுதின படம் கிழக்கே போகும் ரயில் தான்.
ஓ!
அது அந்த படம் பாட்டு எல்லாருக்கும் தெரியும்.
பெரிய சூப்பர் ஹிட் அது.
ஆமாம். அப்போ அந்த படத்தில் நான் பாட்டு எழுதுறதுக்கு காரணம் ஆர் செல்வராஜ் தான்.
ம்.
அப்போ ஒரு சுச்சுவேஷனை சொல்லி பாட்டு எழுதிருங்க, ilayaraja தான் மியூசிக்கு, நம்ம டியூன் போட சொல்லிக்கிடுவோம் அப்படின்னாரு.
ம். ம்.
எழுதி கொடுத்துட்டேன். ரெண்டு மூணு நாள் கழித்து பாரதி ராஜா ஒரு இடத்துல பார்த்தேன்.
ம்.
செல்வராஜ் பாட்டு கேட்டார், எழுதி கொடுத்தேன், பார்த்தீங்களா உங்களுக்கு பார்வைக்கு வந்ததானே?
ஆ.
அவன் வந்தது நல்லா இருந்தது, ஆனால் இப்போ சுச்சுவேஷனை மாற்றிட்டோம், டியூன் போடுறோம், டியூன் போட்ட பிற்பாடு கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டார்.
ஆ. ஆ.
அது மாதிரி ஒரு ரெண்டு நாளில் டியூன் போட்டு கூப்பிட்டாங்க.
ஆ. ம்.
அந்த தீனார் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் சுதாராவை ச ஒரு ஓட் ஆ அங்கே தான் ரூம் போட்டு எழுதுனேன்.
ஹோட்டல் சுதாரா? ம்.
கம்போசிங் நடந்தது. ராஜா மியூசிக் எல்லோரும் இருந்தாங்க.
ம்.
அப்போ டியூன் போட்டார். தானானா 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 மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ.
மாஞ்சோலை. ம். ஆ.
அப்போ பல்லவி எழுதி முடிச்சிட்டேன்.
ம்.
சரணத்துக்கு டியூன் கொடுத்துட்டு நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரோம், அது வரையும் நீங்கள் எழுதிக்கிறது எழுதிக்கிட்டு இருங்கன்னு ராஜாவும் இளைய ராஜானா ilayaraja, ilayaraja வும் பாரதி ராஜாவும் கங்கை எல்லோரும் போயிட்டாங்க.
ம். ம்.
ஆர்கெஸ்ட்ராவும் போயிடுச்சு, ஏதோ வேறு ஒரு கம்பெனிக்கு போயிருக்க போகிறாங்க போல இருக்குது.
ம்.
போகும்போது பாரதி ராஜா சொன்னார், உங்களுக்கு ஏதாவது இந்த டியூன் எழுதும்போது சுச்சுவேஷன் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அல்லது எங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தாலும் இவர்கிட்ட சொல்லுங்கள், இவர் நம்ம கம்பெனி ஆள் தான், இவர் சொல்லுவார், உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுப்பாரு, இல்லை சுச்சுவேஷன் கேட்டாலும் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
ஆ.
அந்த ச சரணம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டாவது சரணத்தில்
ம்.
இதை வரும், இளமை எனும் த தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை முகில் அப்படின்னு. அதுக்கு முன்னால் கரும்பு வயலோ கு கரும்பு கரும்பு வயலே குறும்பு மொழியே இளமை எனும் தனிமை நெருப்பை அணைக்கும் பருவ மழை முகில்னு வரும்.
கரும்பு வயல். ம்.
கரும்பு வயலே குறும்பு மொழியை எழுதிட்டு கரும்பு வயலே குறும்பு மொழிக்கு பதிலாக வேறு ஒரு ரெண்டு வார்த்தை எழுதியிருந்தேன்.
ம்.
இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கான்னு அவர்கிட்ட சொல்லிட்டு போனவர்கிட்ட கேட்டேன், சார் ராதிகாவின் கேரக்டருக்கு ஏற்ப பாத்திர படைப்புக்கு ஏற்ப கரும்பு வயலே குறும்பு மொழியே தான் சார் நல்லாயிருக்கு, குறும்புத்தனமாக பேசுவா, இனிமை இனிமையாகவும் பேசுவா, எதாவது டைரக்டர் ஓகே பண்ணுவார், இது நல்லாயிருக்கு சார், அது எனக்கு அவ்வளோ நல்லா இல்லை சார் அப்படின்ட்டார்.
ம். ஆ, ஆ. ம். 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 ம்.
உடனே பாரதி ராஜா வந்து பா பாட்டை பார்த்த உடனே ரொம்ப எல்லோரும் கை கொடுத்துட்டாங்க. சிரமமான சந்தத்தை ஸோ ஒன்றரை மணி நேரத்தோடு ஒன்றரை மணி நேரத்தை எழுதின அந்த பாட்டை கை ilayaraja Gangai அமரன்லாம் கை கொடுத்தாங்க.
ஓ!
ஒன்றரை மணி நேரத்தில் இளையாவோட சிறப்பு கடினமான சந்தமாக இருந்தது, அதனால தான் நான் வே எழுத வேண்டாம்னு நினச்சேன் அப்படின்னு கங்கை அமரன் சொன்னார்.
ம்.
சரி சொல்லிட்டே அப்படின்னாரு. அப்போ பாட்டை பார்த்துட்டு பாரதி ராஜா, இந்த கரும்பு வயலே குறும்பு மொழியை எழுதியிருக்கீங்க, அதான் நல்லா இருக்குது, ஆ ஆல்டர்னேட்டிவ் எழுதியிருக்கீல்ல, அது வேண்டாம், அதான் நல்லா இருந்தார். அப்போ முதல்ல இதுதான் டைரக்டர் ஓகே பண்ணுவார்னு சொன்னார்ல, அவரை பார்த்தேன்.
ஆ. ஆமா.
அவர் புன்சிரிப்பு சிரித்தார்.
ம்.
உடனே நானும் புன்முறுவல் பூத்து, உங்களைப் போல புத்தி கூர்மை உள்ள நண்பராக இருக்கிறாரே பாரதி ராஜா, அவர் யார் அப்படின்னு கேட்டார்.
ம்.
அவர் நம்ம அசிஸ்டன்ட் டைரக்டர், பெயர் பாக்கியராஜ் அப்படின்னார். உடனே வணக்கம் அப்படின்னு அவரும் வணக்கம்னார்.
ஓ!
பிறகு சினிமா உலகமே பல்லாண்டு காலம் அவர் வீட்டுக்கு முன் கைகூப்பி காத்து கொண்டு இருந்தது வாய்ப்புக்காக.
அடடடா!
இந்திய இந்திய துணைக்கண்டத்திலேயே திரைக்கதை அமைப்பிலே அவருக்கு ஈடு எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பதினெட்டு ஆண்டு காலம் அதில் கொடிகட்டி பறந்தார் பாக்கியராஜ்.
பாக்கியராஜ் சார். ஆ.
அதையும் நான் அந்த நேரத்தில் சொ சொல்ல விரும்புகிறேன்.
சிறப்பு.
அதுக்கப்புறம் ilayaraja இசையில் ரெண்டாவது எழுதின படம் எதுனா பயணங்கள் முடிவதில்லை.
ம்.
முதலாண்டு மிக்சர் எல்லா படமும் நான் எழுதியிருக்கிறேன். அதில் எல்லாமே ஹிட்டான பாட்டு தான்.
ஓ! ம்.
பயணங்கள் முடிவதில்லை. மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து இருமிக்கிட்டே பாடுவாங்கல்ல.
சூப்பர் ஹிட் அந்த படம். ஆமா. ஆ. ஆமா.
அதை மலேசியாவுக்கு போயிருக்கும்போது எஸ்பி பாலசுப்ரமணியம் அந்த ஆண்டு, இந்த ஆண்டில் நான் எனக்கு பிடித்த மிகச்சிறந்த பாடல் இந்த பாடல், நான் பாடின பாட்டில் இதுதான் சிறந்த பாடல் சரி பாடியிருக்காரு.
ஆ.
இருமல் வந்தால் டேக்கு போகும்போது கட் பண்ணிடுவாங்கல்ல, அந்த ம லாஜிக்கெல்லாம் பார்க்காம அதையே ஒரு சுச்சுவேஷன் வச்சு பண்ணாங்க பாருங்க, அதுவே ஒரு பெரிய வெற்றி.
ம், ம். ஆமா.
அதில் இன்னொரு பாட்டு எழுதியிருந்தேன், ராக தீபம் ஏற்றும் நேரம் புயல் மழையோ.
புயல் மழை அதுவும் பெரிய ஹிட்டு. Super duper hit.
அது மாதிரி இளமை காலங்கள்னு ஒரு படம் முதலாண்டு பிக்சர்.
ஆமா.
அதில் வேறு ஒருத்தர் தான் முதல்ல டைரக்ட் பண்ணுறதா இருந்தது, சிறுமுகை ரவின்னு ஒருத்தர்.
ஆ. சரி.
அதில் சுச்சுவேஷன் சொல்லித்தான் கொலு வைக்கிற பாட்டு, அதுக்கு என்ன எழுதணுமோ எழுதுங்க, டியூன் போட்டு காமிச்சார்.
ம்.
நான் எழுதினேன் கோவிந்தனே ரமணா கோபாலா அப்படின்னு ஆரம்பித்தேன்.
ம்.
பக்கத்தில் இருந்த இளைய vairamuthu, அப்போ எல்லோரும் ஒன்றா தான் உட்காந்து எழுதுவோம் பாட்டுலாம்.
ம்.
அதுக்கப்புறம் தானே எல்லாம் மாறி போச்சு, டியூனை வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிட்டு நீ எழுதிட்டு வான்னு சொல்கிறதெல்லாம்.
ம்.
வரும்போது கோவிந்தனே ரமணா கோபாலான்னு சொல்கிறத விட ராகவனேன்னு ஆரம்பிச்சியன்னா இசையை பற்றி சொல்கிறதுக்கு சரியாக இருக்குமே அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு vairamuthu.
ம். ம். ம்.
அதுவும் நல்லா தான் எனக்கு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் உடனே மாற்றி அங்கேயே எழுதினேன், ராகவனே ரமணா ரகுநாதா பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பகம்தா அப்படின்னு எழுதியிருக்கேன்.
ஓ! ஆ.
அதுவும் ஹிட்டான பாட்டு தான்.
ம்.
அப்போ அந்த படத்தை அதுக்கப்புறம் டைரக்ட் பண்ணவர் மணிகண்டன்.
ம், ம், ம்.
முதல்ல சிறுமுகை ரவிக்காக தான் அந்த படம் பாட்டெலாம் போட்டோம்.
பாட்டு இருந்ததா?
அதுக்கப்புறம் இந்த பாட்டை வச்சு அவர் புதிய கதை பண்ணார்.
ஓ!
அதான் அந்த இளமை காலங்கள் கதை கதை.
இளமைதான்.
அதில் அதில் இவர் சொன்னார், ஜா ஜானகி அம்மா பற்றி வர்ற மாதிரி எழுதிட்டிய ஜானகி நேசான தலைவர் பேரும் வர்றது மாதிரி ஒன்று வார்த்தை ஏதாவது போடுங்களேனார் இவர் மதுரான் பிக்சர்ஸ் கோவை தம்பி.
ம். ம். ம்.
அப்போ அது அடுத்த இதில் வரும், தசரதராமா ஸ்ரீராமச்சந்திரான்னு ஒரு வார்த்தை வரும், போட்டேன்.
சரி.
அதில் ரெண்டாவது சரணம் என்ன வரும்னா, தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே சங்கீத மலர் கொண்டு துதித்தாரேன்னு வரும்.
ஓ. ம்.
இந்த ரெண்டு வரி மூலம் என் மனதில் ஆழ பூந்துட்டிய பதித்திட்டிய muthulingam அப்படின்னார் ilayaraja. அதுக்கப்புறம் பாட்டு எழுதவே கூப்பிடல. அப்புறம் ஆழ பதிந்து விட்டேன்னு சொன்னாரா ஆழ புதைந்து விட்டேன்னு சொன்னாரான்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடுச்சு.
கூப்பிடவே இல்லையே.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் பல படங்களுக்கு பிறகு பாட்டு எழுத கூப்பிட்டார். அது
பல படங்கள் எழுதியிருக்கேன். கருத்த மச்சான்.
அதே பின்னால் அப்போ அப்புறம் அதுக்கப்புறம் பல படங்கள் கோபுரங்கள் சாய்வதில்லை, மணிவண்ணன் முத முத டைரக்டரான படம் அதுதான், கலைமணியுடைய சொந்த படம்.
ஆ. கோபுரம். ஆ ஆ. ஆ.
அதில் நான் எழுதின பாட்டு தான் ஹிட்டான பாட்டு. வேறு எந்த எத்தனையோ எல்லோரும் எழுதியிருக்கான். என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் சொந்தந்தான் என்று அதுதான் ஹிட்டான பாட்டு.
புருஷன்தான். சூப்பர் ஹிட் பாட்டு. ம் ம்.
அதுக்கப்புறம் இது இது இதய கோயில் படத்தில் அதுவும் நான் எழுதின படம் தான்.
ஆ.
மணிரத்னம் தான் அந்த படத்துக்கு டைரக்டர், மணிரத்னம்.
மணிரத்னம் சார்.
மணிரத்னம் ஃபோனில் தான் சுச்சுவேஷன் சொன்னார்.
ம்.
இதய கோயில் சுச்சுவேஷன் எழுதிட்டேன்.
ம்.
அந்த பாட்டு ஹிட்டான பாட்டு.
ம்.
கூட்டத்தில் கோயில் பூரா யாரை எங்கு தேடுதம்மா, கோயில் சத்தம் கேட்கையிலே மனம் தந்தி அடிக்குது, தந்தி குமரி குமரி பெண்ணை பார்க்கையிலே ஒளி மின்னல் அடிக்குது மின்னல் அடிக்குது.
சோ அதுவும் ஹிட்டு. ம் ம். ம்.
அது அப்போ நான் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக இருந்தேன்.
ம்.
அன்றைக்கி ரெக்கார்டிங் போட்டாங்க.
ம்.
சரணத்தை மாற்றி எழுத சொன்னார். ஒரு சர சரணத்தை ரெண்டாவது சரணம் நினைக்கிறேன்.
ம். ம்.
அண்ணே இன்றைக்கி சட்டமன்றத்தில் நான் பேச வேண்டியது இருக்குது, அதுக்கு நான் போயிடுறேன், இந்த பாட்டை வேணால் சாயந்தரம் வச்சுக்கிறேங்க, இப்போ வைக்கிற பாட்டை வேறு ஏதாவது பாட்டை வச்சுக்கிறேங்க அப்படின்னு சொல்லி சரி போயிட்டு வாங்கன்ட்டார்.
ம். ம்.
அது மாதிரி முடிஞ்ச உடனே நேராக மூணு மணி மூன்றரை மணிக்கெலாம் வந்துட்டேன், ஸ்டுடியோவுக்கு வந்துட்டேன்.
ம். ம்.
வந்தால் நான் இங்கே வரும்போது எழுதிட்டு வந்துட்டேன். நீதானே நானாடும் பிருந்தாவனம் நின்றாடும் தேகம் ஏதோ வந்த ரெண்டாவது சரணம் அப்படின்னு வச்சுக்கிறீங்களே, அது அங்கே வந்து எழுதுனா அது ஹிட்டான பாட்டு.
சரி.
அது பாட்டு அது முந்தானை முடிச்சு பா பாக்கியராஜ் படம். அதில் நான் எழுதின பாட்டு எல்லா அதில் எல்லா பாட்டுமே ஹிட்டான பாட்டு.
ம்.
நான் எழுதின பாட்டும் ஹிட்டான பாட்டு தான்.
ஆ.
பாக்கியராஜ் எப்போ பாட்டு எழுத கூப்பிட்டா ராத்திரியில் தான் கூப்பிடுவார், பத்து மணிக்கு.
ஆ. ஓ!
ராத்திரியில் கண் தூக்கம் போயிடுச்சு, கண் முழிச்சா எனக்கு காய்ச்சல் வந்துடும்.
ம். ம்.
அப்போ இப்போ தூக்கமே வரல, இருபது வருஷமாக மாத்திரை போட்டுக்கிட்டு, அது வேறு விஷயம்.
ம். அ.
அப்போ எனக்கு காய்ச்சல் வந்துடும்.
ம்.
அதனால் பாக்கியராஜ் படத்துக்கு பாட்டு எழுத கூப்பிட்டாலே குரோசின் மாத்திரையோடு தான் போவேன்.
ம். ம். ம்.
குரோசின் தான் அப்போ காய்ச்சல் கேட்கும்.
ம். ம்.
அதனால் ஏவிஎம்லேருந்து எழுதணும்.
பதினோரு மணிக்கு ஆரம்பித்தோம், நாலு மணிக்கு தான் பாட்டை பிடிச்சோம்.
ஆ.
அது வரையும் திருப்பி திருப்பி வார்த்தைகளை மாற்றி மாற்றி கேட்டார். சின்னஞ்சிறு கிளியே சித்திர பூவிழியே அன்னை மனை, அந்த பாட்டு ஹிட்டான பாட்டு.
ஐயோ! சூப்பர். ம்.
ஆ பாக்கியராஜ் எழுதின எல்லா பாட்டும் ஹிட்டான பாட்டு தான். அவரை விட படம் முத முதல் டைரக்ட் பண்ணால சுவர் இல்லாத சித்திரங்கள், அதிலிருந்து இது நம்மால் வரையிலும் சோபா சோபனாவா சோபனா எடுத்த படம் வரையிலும் எழுதினேன், ஹிட்டான பாட்டு தான்.
ம்.
அது மாதிரி தூரல் நின்று வச்சுன்னு ஒரு படம், அதுலேயும் நான் எழுதின பாட்டு தான் ஹிட்டான பாட்டு.
ஆமா. பெரிய ஹிட்டு. ஆ.
பூ அதை ஒரு சொல்ல வேண்டியது இருக்கு ஒன்று.
ஆ.
பூவாளம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம், இது இது பாக்கியராஜ் எழுதின பல்லவி, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்.
ஐயோ! Lovely song. Super hit. ம்.
நான் சொல்ல அப்போது கூட்டு போய் காமிச்சிருக்காங்க பாட்டை எழு எழுதிட்டு,
ஆ.
பல்லவி நல்லா இல்லை, பாட்டு நல்லா இல்லை, முத்துலிங்கத்தை வச்சு எழுதுங்கன்னு ராஜா சொல்லிவிட்டார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் பாக்கியராஜ் வீட்டுக்கு வந்தார். என்ன வீட்டு வந்து கூட்டி போய் இந்த சுச்சுவேஷன் சொல்லிட்டார்.
ம்.
சொல்லிட்டு சொல்லிவிட்டு இந்த பல்லவி நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறோம், இந்த பல்லவியை நீங்கள் வச்சுக்கிறோம்.
ம்.
மற்றெல்லாம் அவர் நல்லா இல்லைன்னு சொன்னதை சொல்லலை, ilayaraja உங்களை வச்சு எழுத சொன்னார்னு சொல்லலை, இவரே கூப்பிடாம கூப்பிட்டார்.
ம். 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 ஆ.
சரி இதுக்கான இந்த பல்லவியை வச்சுக்கிறோம், நல்லா தானே இருக்குது அப்படின்னு அதை வச்சு சரணம்லாம் எழுதிட்டேன்.
ஆ.
சரணம் பூரா நான் தான் எழுதுனது, ஒரு வார்த்தை கூட சொல்ல மாற்றலை. போய் ராஜா கிட்ட காமிச்சா, ஏங்க பல்லவி சரியில்லைங்கிறதுக்கு தானே உங்களை வச்சு எழுத சொன்னேன், நீங்களும் பூபாலம் இசைக்கும் பூமகள் ஊர்வலம் அப்படி எழுதிக்கல, என்ன இது பூபால ராகத்திலேயா இருக்குது அப்படின்னு கேட்டார்.
ம். ம். ம்.
எனக்கு இல்லைன்னா டைரக்டர் விரும்புகிறாரு, அது அதனால் அவங்களுக்கு தானே கதை போக்குகள்லாம் நம்மளை விட அதிகமாக தெரியும், சொல்லும்போது என்ன சொன்னார் அப்படிங்கிறதுக்காக வச்சு எழுதுனேன்.
ம்.
எல்லாத்தையும் வச்சு எழுதுனேன். சரி உங்களுக்காக வச்சுக்கிறோம் அப்படின்னு பாட்டு ஓகே பண்ணிட்டார். பாட்டு ஹிட்டான பாட்டு.
ஆமா.
அப்புறம் தான் போய் அவருடைய அசிஸ்டன்ட் சுந்தரராஜனை கேட்டேன், ஐயா பூபால ராகத்தில் இல்லைங்கிறத என்ன ராகம் இதில் போ பேசி என்ன ராகத்தை பேஸ் பண்ணி போட்ட பாட்டு இதுன்னு கேட்டேன்.
ஆ.
கீரவாணி ராகத்தை போஸ்ட் பண்ணி போட்டது, அதனால் பூபால வேண்டாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தார்.
கீரவாணி. ஆ. ஆ.
நான் நேற்று சொல்லும்போது நான் தான் பக்கத்தில் இருந்தேன், நீங்களும் அதை தான் போட்டிருக்கீங்க, உங்களுக்காக ஓகே பண்ணிட்டார்.
ம்.
பாட்டு ஹிட்டாகும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அது மாதிரி இந்த பாட்டு ஹிட்டான பாட்டு. பாக்கியராஜ் முத முத நடித்த படம் என்னென்னா புதிய வார்ப்புகள்.
ம்.
அதில் இங்கே தான் கம்போசிங் நடந்தது, இந்த சோ மேரிஸ் ஹோட்டல்.
ம்.
அங்கே டியூன் பண்ணும்போது சுச்சுவேஷன் சொன்னாங்க, இதயம் போகுதே, இதயம் இதயம் போகுதே நிழல் போல் பிரிந்தே அப்படின்னு நான் எழுதினேன்.
ம். போகுது. ஆ, சூப்பர் பாட்டு. ம்.
உடனே ராஜா அதை மாற்றி இதயம் போகுதே நிழல் போல் பிரிந்தேங்கிறத விட இதயம் போகுதே என்னையே பிரிந்தே அப்படின்னு வச்சுக்கிட்டார்.
ம்.
ஏ நிழல் போல் பிரிந்தேங்கிறத கவித்துவம் இருக்குது ராஜா, இதை இப்படி போட்டிய இதயம் அப்படின்னு பாரதி ராஜா கேட்டார்.
ம்.
இல்லையா இதான் நல்லா இருக்கு நீ சுமார் அப்படின்ட்டார் ராஜா.
ம். ம்.
அவர் பேச ஒன்றும் சொல்ல மாட்டார்.
ம்.
அப்புறம் அந்த பாட்டு ஹிட்டான பாட்டு தான். அது சுச்சுவேஷன் என்னென்னு உங்களுக்கு தெரியுமில்ல.
ஆ.
கதை குங்குமம் படிக்கிறவன் இதயம் படிக்கிறவன் மாதிரி அவர் சொல்கிறது. அப்புறம் நல்ல பாட்டு, அந்த பாட்டும் ஹிட்டான பாட்டு தான்.
பெண்களின் பெருமை பேசும் பிரத்யேக ஜவுளி கலெக்ஷன்கள், trending sarees, blouses, salwars, kurtis, dress and materials, Mayura silks and fashion.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் பனிரெண்டு மணிக்கு எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.